ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். மனதில் ரொம்ப ரொம்ப ஆழமாக பதிந்த திரைப்படங்கள், ரொம்ப நம்மளை ரசிக்க வச்சு சிரிக்க வச்ச திரைப்படங்கள், அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் ஆஹா பிரம்மாண்டமான திரைப்படம், இப்படி எந்த மாதிரியான திரைப்படம் இருந்தாலும் அதை நான் எப்படி பார்த்தேன் எப்படி ரசிச்சேங்கிறத உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டேன். அந்த வகையில் கமெண்ட்ல ஒருத்தர் தெரிவிச்சிருக்கார், பாஷா படம் வந்து கொடுத்தப்போ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, சார் அந்த டாக்டர் சீட் சீனை மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்னாங்க. அது மாதிரி நிறைய சீன் மிஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது வந்து என் மனசில் என்ன டக்கு டக்குன்னு தோணுச்சோ அதை வந்து சொல்லிகிட்டே வந்தேன். சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலான்னு வாங்கல, 1 hour என்ன 1.5 hour கூட சொல்லிட்டு போகலான்னு. அது மாதிரி இன்னும் நிறையா சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் இப்போ வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், thillu mullu படத்தை பற்றி சொல்லுங்கள் சார். ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டான ஃபிலிம் thillu mullu. 1981 ரிலீஸ் ஆன படம் இந்த படம். இந்த படம் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில், அதாவது டபுள் ஆக்ஷன் அப்படின்னு கதையில், அதுதான் இதோடைய சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மனசில் நான் வந்து எதையும் ரெஃபர் கூட பண்ண வேணாம், ஏன்னா அந்த அளவுக்கு மனசில் அப்படியே ஓடிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் rajinikanth, அதுக்கப்புறம் வந்து பூர்ண விஸ்வநாதன், அப்புறம் வந்து சரிதாவோட தங்கச்சி விஜய் சந்திரசேகர், அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் சீனிவாசன், மாதவி, அதுக்கப்புறம் சவுகார் ஜானகி, கேமியோ அப்பியரன்ஸில் உலக நாயகன் கமலஹாசன். ஸோ இப்படி இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இந்த படம் வந்து அதே நான் சொன்ன ஒரு காமெடி ரயட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு திரைக்கதையும் வசனமும் எழுதினவர் வந்து விசு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது திரு கே பாலச்சந்தர் அவர்கள். அண்ட் இந்த படம் வந்து கோல்மால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படத்துடைய ரீமேக். அது ஹிந்தி படம் 1980 வந்தது, இது 81 இந்த படத்தை பண்ணாங்க. இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காகவே வந்து ரஜினி சார் வந்து ஒரு முக்கியமான முயற்சி எடுத்தார். என்ன அப்படின்னா, அது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் வில்லனாக அறிமுகமாகி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும், இந்த சமயத்தில் வந்து ஒரு காமெடி ஃபுல் லென்த் காமெடி படம் பண்ணோம் அப்படின்னு சொன்னப்போ குரு சொல்லிட்டாரே, தட்ட முடியாது, சரி ஓகே காமெடி படம் பண்ணுறேன், நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அந்த காமெடிக்கு ப்ரிப்பேர் ஆகணும். இந்த ப்ரிப்பேர் ஆகுறது அப்படின்னா என்னென்னா, இந்த படத்தில் ரெண்டு கெட்டப், ஒரு மீசையை வச்சு ஒரு கேரக்டர், மீசை இல்லாமல் ஒரு கேரக்டர். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 1981 ரிலீஸ், மே மாதம் அந்த மாதிரி ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து அப்போ 780 எண்டுலேருந்து இப்படி இப்படி ஷூட் பண்ணியிருப்பாங்க, 80s அந்த மாதிரி ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது ரிலீஸ் ஆன எல்லா படத்துலையுமே வந்து ஒரு கொட்டு மீசை தான். நெற்றிக்கண், தீ, அப்புறம் இராணுவ வீரன், அப்புறம் இந்த படம், இந்த மாதிரி வந்து வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அப்போ நிறைய படங்கள் வருது, நிறைய பண்ணிகிட்டே இருந்தார் ரஜினி சார். ஒரு படத்துக்கு மீசை எடுத்தால் அப்போ எல்லா படத்துக்கும் அதே மாதிரி தானே அந்த ஒட்டு மீசை வச்சு தான் நடிக்க முடியும். இந்த thillu mullu படத்தில் மீசை வச்சா ஒரு கேரக்டர், மீசை இல்லைன்னா ஒரு கேரக்டர். அதாவது இந்த படத்தில் டயலாக் வந்து யாருமே மறக்கவே முடியாது. விசு அந்த அளவுக்கு வந்து நெயில் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி he has nailed it. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா தேங்காய் சீனிவாசனோட நடிப்பு தான். அதுவும் குறிப்பாக அந்த இன்டர்வியூ சீன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒருத்தர் வருவார், பேர் என்ன? பெரியசாமி தேவர் சார். உங்கள் வம்சத்தில் நல்லா பெருசாக மீசை வைப்பாங்களே, நீங்கள் ஏன் வைக்கல? எனக்கு பிடிக்காது சார். பிடிக்காதா அப்படின்னு ஒரே ஒரு எக்ஸ்பிரஷன் தான். அப்படின்னு உடனே வெளில போங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வருவார், சட்டையில் வந்து பொம்மை இருக்கும். அவனு சட்டையில் என்ன பொம்மை? பூனை சார். அதில் என்ன அவ்வளோ பெருமை? அவுட் அப்படின்னு. அதாவது என்னென்னா கேள்விகள் ஷார்ப்பாக இருக்கும், பதிலும் வந்து அப்படி பட்டு பட்டுன்னு வரும்னுவாங்கல்ல. அவங்க கேட்கறதுக்கும் இவர் பதில் சொல்கிறதுக்கும் அந்த இது என்ன சொல்கிறதுனா, காமெடியில் வந்து டிலே பண்ண முடியாது. டிலே பண்ணாமல் டக் டக் டக்குன்னு பதில் சொல்லும்போது தான் வந்து அந்த காமெடி கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த வகையில் இந்த இடத்துல வந்து தேங்காய் சீனிவாசனோட கேரக்டர் வந்து பிரமாதமான கேரக்டர். ஸோ ரஜினி சார் வந்து அந்த இன்டர்வியூ வரும்போது அந்த கேரக்டரில் வந்து அந்த ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலியபெருமாள் சந்திரன், அதாவது உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டால் பூர்ணம் நான் சொல்லி அனுப்புவார். உன்னோட பேர் என்னன்னு கேட்டால் நீ என்ன சொல்லுவ அப்படின்னா, என் பேர் என்னன்னு கேட்டால் நான் என்ன சந்திரன்னு சொல்லுவேன். அதான் இல்லை, நீ உன்னுடைய முழு பேரை சொன்னோம். முழு பேருன்னா உன் ஊர் பேர், உங்கள் அப்பா பேர் எல்லாத்தையும் சேர்த்து சொன்னோம் அப்படின்னோடனே ஐயம்பேட்டை, அப்புறம் அறிவுடை நம்பி கலியபெருமாள், அப்புறம் சந்திரன் சொல்லு என்ன, ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலியபெருமாள் சந்திரன்
Ayyampettai Arulai Nambi Kaliya Perumal Chandran sir.
அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல ட்ரெஸ் கோட், நீ வந்து இப்படி இந்த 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 தூரமான பேண்ட்லாம் போட்டால் அவனுக்கு பிடிக்காது அப்படின்னப்போ அவனுக்கு நேரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போ, ரொம்ப டீசெண்டாக இருக்கும் அப்படின்னாரு. டீசெண்டாக இருக்கணும்னு ஒரு ட்ரெஸ்ஸு தேடுறதுக்கு நாகேஷோட ஷூட்டிங் ஹவுஸ் போயிட்டு நாகேஷை பார்த்துட்டு, எனக்கு வந்து நாகேஷ் நல்லா தெரியும், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நான் வந்து போய் ஒரு இடத்துல வேலை கேட்க போகிறேன். வேலை கேட்க போகும்போது நான் இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும், அவ்வளோதானே, இந்த படத்தில் எனக்கு சம்பளம் பாக்கி, அந்த காஸ்டியூம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு. காஸ்டியூம் எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த நேரு ட்ரெஸ் போட்டு போகிற மாதிரி அந்த ஒரு மாதிரி பைஜாமா, ஒரு வேஷ்டி, ஒரு குர்த்தை, மேலே ஒரு ஓவர் கோட், இது போட்டு போனோன்னே அவர் வந்து அந்த அந்த அதுக்கு சொல்கிற எக்ஸ்பிளனேஷன்ஸ். ஒரு தேங்காய் சீனிவாசன் கேள்வி கேட்கும்போதும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு தேங்காய் சீனிவாசன் வந்து இந்த கேரக்டரை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதாவது என்னென்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவர் ஸ்ட்ரிக்ட்டுங்கிறது அவருக்கு தெரியும், ஆனால் நமக்கு எல்லாருக்கும் காமெடியாக இருக்கும். அதுதான் அந்த படத்தோட ஸ்பெஷல். அவர் வந்தோடனே பேர் என்னப்பா அப்படின்னு, ஐயம்பேட்டை அருட நம்பி கலியபெருமாள் சந்திரன் அப்படின்னு உடனே, யார் கேட்டாலும் உன் பேரை அப்படிதான் சொல்லுவியா, நம்ம பேரை சுருக்கிற உரிமை நமக்கு இல்லைன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்கார் சார். ஆஹா அப்படின்னாரு. ஸோ ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த பதில் வந்து எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, போதும்பா, இன்னும் உங்கள் அப்பா என்னென்னலாம் சொல்லியிருக்காரு. அது சொல்கிறப்போ உங்கள் அப்பா யாருன்னு கேட்பார். அதுக்கு இந்த டைலாக் தான் பியூட்டிஃபுல் டைலாக். அதில் அதை கேட்டோன்னா உடனே வடகோடியில் காந்தி உப்பு சத்தியாகிரகம் பண்ணும்போது தென்கோடியில் சட்டி பானையை தூக்கிட்டு ஒருத்தர் நடந்தாரே ஒரு வான், அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா சார்? தெரியாதேப்பா. அப்பா அவர்தான் சார் எங்கள் அப்பா.
அந்த டைலாக்ல அவர் சொல்றது என்னன்னா, தெரியாதேப்பா அப்படின்னா, தெரியாதேப்பான்னு சொல்லும்போது அப்பா அவர் தான் சார் எங்கள் அப்பா அப்படின்னாரு. அது வந்து செம்ம ரைமிங்காக இருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கேரக்டருக்கு விசு சாரே வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. ஒருத்தர் வந்து உட்காருவார், உட்காந்து அவர் வந்து அந்த கிளர்க்குக்கு தெரிஞ்சாலு அவர் வந்து பதில் சொல்லும்போது, will cigarette என்ன விலை, ஃபில்டர் கோல் பிளேக் என்ன விலை, will cigarette 3 ரூபா, சிசர்ஸ் 1 ரூபா அப்படின்னு. வண்டர்ஃபுல், பியூட்டிஃபுல். இங்கே உங்களுக்கு தெரிஞ்ச 4 காலேஜ் நேம் சொல்லுங்க. குயின் மேரிஸ், எத்திராஜ், SIET இப்படி சொன்ன அவர் தேவி கலாவில் பண்ண காட்சி நேரங்கள் என்னென்னு 1, 4, 7, 10. இது பல பேருக்கு தெரியாது. இப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம், தேவி பாலா தேவி கலான்னு தேடுறல, இது வந்து காட்சி நேரங்கள் 1, 4, 7, 10ங்கிறது. அந்த காட்சி நேரங்கள் சொல்லும்போது இவர் வந்து அவுட் 2 பேரும் தான் சார். இந்த கால இளைஞர்கள்ட்ட இவ்வளோதான் சார் நம்ம கேட்கலாம், அவங்க இவ்வளவோ கஷ்டத்துக்கு நடுவில் படிக்கிறாங்க அப்படின்னாரு. அது ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த இன்டர்வியூவில் வர ஒவ்வொரு கேண்டிடேட்டும் அப்படி ஒரு கேண்டிடேட்டாக இருப்பாங்க. ஒருத்தர் வருவார், பேர் என்ன சார்? சுப்பிரமணிய பாரதி. டக்குனு ஏஞ்சுவார், சார் சுப்பிரமணிய பாரதி எவ்வளோ நல்ல பேர். ஏன் உங்களுக்கும் இந்த கவிதையெல்லாம் எழுதுகிற பழக்கம் இருக்கா? பழக்கம் இல்லை சார். உங்களுக்கு ழானா வராதா? உங்களுக்கு ழானா வராதா அப்படின்னா வரும், ஆனால் கஷ்டப்படும். ஓ, ஷானாவும் வராதா? ராணாவும் வராது, ஷானாவும் வராது, பேர் மட்டும் Subramania Bharathi. Short name Subbi sir. Short name Subbi sir என்னன்னா, உம்ம பேர் கூட தான் பக்கிராம் புள்ள, ஷார்ட்டாக பக்கின்னு கூட முடியுமான்னு. அந்த லெவலுக்கு வந்து ஒவ்வொரு சீனையும் அந்த படத்தில் வந்து செதுக்கியிருப்பாங்க. ஒரு கேரக்டர் கூட அதில் வேஸ்ட் ஆகிருக்காது. எனக்கு இந்த இன்டர்வியூ சீனுக்கு அப்புறம் வந்து பார்த்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த படத்தில் அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ஒரு பொய் சொல்லிட்டு ரஜினி சார் வந்து ரொம்ப நேர்மையாக நல்லா வேலை செய்யணும், சம்பளம் வாங்கணும். ஆனால் மனசுக்கு ஒப்பாத ஒரு விஷயம்தான் பொய் சொல்லி வேலை பார்க்குறேன்னு. ஆனால் நேர்மையாக வேலை செய்யணும்னு நினைக்கும் போது ஒரு நாள் சொல்கிறாங்க, டேய் இன்னைக்கு வந்து ஃபுட்பால் மேட்ச் இருக்குடா, நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு. டேய் இப்போதான் எனக்கு தான் வெளியே போய் வெளியே சொல்லிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது ஒரு பிளான் சொல்லியிருப்பார். இந்த பிளான் சொன்னோடனே அந்த அந்த சீனை அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து ஃபோன் வரும், ஃபோன் வந்தோடனே அவர் தேங்காய் சீனிவாசன் உட்காந்துருப்பார். சார் ஃபோன் அடிக்குது சார். அடிக்கட்டுமேப்பா சார். இல்லை சார் அடிக்க இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னா, ஐயோ என்னாச்சு? உடனே ரஜினியோட எக்ஸ்பெக்டேஷன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் கால் பண்ணுமா, என்னாச்சு சார், என்னாச்சு சொல்லுங்கள் சார் என்ன? ஆமாப்பா மண்ணடி குடோன்ல தீ பற்றிக்கிச்சான், நீ உடனடியாக மண்ணடி போ அப்படின்னு உடனே ரஜினி சார் மண்ணடி மண்ணடி அப்படின்னு தேங்காய் சீனிவாசன் ஆமாப்பா மண்ணடி அப்படின்னு. உடனே அடுத்த ஃபோன் வரும்போது சார் சார் மறுபடியும் ஃபோன் அடிக்குது சார், இருப்பா அப்படின்னு எடுத்து எனக்கு தேங்காய் சீனிவாசனுடைய அந்த ஒரு Calm down கேரக்டர்னு சொல்லுவாங்கல்ல, பதட்டம்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு முதலாளி, ஒரு பெரிய முதலாளி, ஒரு கம்பெனியோட ஒரு ஹெட்டாக இருக்கிறவர். அவர் வந்து இருப்பா அப்படின்னு அந்த ஃபோனை எடுத்துட்டு, ஐயோ என்னென்ன என்ன சார் என்ன பாத்ரூமில் உங்கள் அம்மா வழுக்கி விட்டாங்க. அதில் ஹைலைட்டு அம்மான்னு தவறாக சொல்லணும், தங்கச்சி வழுக்கி விட்டான்னு சொல்லணும். அது வந்து அவரும் தங்கச்சி தான் இருக்கு. ஆமாம், ரஜினி சார் அது கேட்குற டோன் நல்லா இருக்கும். சார் அம்மா என்ன சார் சொன்னா? ஆமாப்பா உங்க அம்மா. ஐயோ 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 என்னடா அந்த டைலாக் ரெண்டு அர்த்தம் இருக்கு, தப்பா சொல்லிட்டானே. ஐயோ ஐயோ எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா சார். ஐயோ கவலைப்படாதப்பா அப்படின்னு. சார் நான் என்ன சார் போடுவேன், எனக்கு அம்மாவுக்கு நான் எப்படி சார் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர், தம்பி நீ உடனடியாக போப்பா அப்படின்னு. அதுக்கு ரஜினி பதில் ஒன்று, சார் அந்த மண்ணடி அப்படின்னு சொன்னேன். மண்ணடி பின்னாடி முதல்ல போ அப்படின்னு. அந்த அந்த ஒரு ஒரு காமெடி அந்த சீன் வந்து இட்ஸ் ஒரு காமிக்கல் சீன், ஒரு டயலாக்ல பண்ணுறோம். ஆனால் அதை வந்து ஒரு எழுதி வச்சு பண்ணுறது, ஒரு டயலாக் வந்து இந்த டயலாக் முடிச்சோன்னே இந்த டயலாக் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லாமல் அப்படியே ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாக அடுத்தடுத்து அந்த டயலாக் வரும். அது ரொம்ப பிடிச்ச என்ன ரஜினி சார் கேட்குற அந்த ஸ்டைல் தான். சார் அம்மா நான் சார் சொன்னா ஐயோ ஐயோ அப்படின்னு. அதான் என்னன்னா அம்மான்னு தெரியாமல் சொல்லிட்டானே, கோட்டையவே குழப்பிட்டானேங்கிறது தான். அதுக்கு அடுத்த சீனும் பாருங்க, ஒரு சீன் அதில் வந்து ஒரு நார்மல் சீனே கிடையாது. அடுத்த சீனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் நேராக ஃபுட்பால் மேட்ச் போனோன்னா தேங்காய் சீனிவாசன் பார்த்துருவார். அதில் வந்தோடனே அந்த பெனால்ட்டி கிக்கை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இது சார் நேற்று நீ உன்னை பார்த்தேன் அந்த ஃபுட்பால் கிரவுண்டில், உன் வாயில இப்படி இப்படின்னு அது இப்படி போச்சு, இப்படி வந்து வாயில உட்காந்தது, புஃபு புஃபு புஃபுன்னு போக அப்படின்னு. சார் நானா சார் சரியில்லை சார். அவர் வந்து சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல சமாளிக்கிறதுன்னு ஒன்று இருக்கும். வேலை இல்லைன்னு சொன்னோன்னே நான் வந்து கிளம்புறப்ப ரஜினி சார் வந்து, சார் எதுவாக இருந்தால் தெளிவாக சொல்லுங்க சார், இவ்வளோ பார்த்தீங்களே மூக்குக்கு கீழே மீசை இருந்ததா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதை வந்து இந்த ரெண்டு வேஷங்கிறத நாகேஷ் சொல்லியிருப்பார். இதில் எனக்கு ரெட்டை வேஷம், மீசை வச்சு ஒரு வேஷம், மீசை இல்லாமல் ஒரு வேஷம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது ஞானம் மூக்கு கீழே மீசை இருந்ததா அப்படின்னு தேங்காய் திங்க் பண்ணுற ஸ்டைல் ஒன்று இருக்கும். அதாவது என்னன்னா அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே இல்லை, யோ ஏன் அப்படி ஏமாந்து போராடினாங்கல்ல, அது கரெக்டாக கொண்டு வந்திருப்பாரு. அப்படியே அப்படி பார்க்கும்போது அப்படின்னு பார்த்துட்டு டக்குன்னு அது வந்து அது வந்து அப்படின்னு அடுத்த நாள் வந்து சார் நீங்கள் பார்த்தீங்களே அவன் என் தம்பி இந்திரன், நான் சந்திரன் அப்படின்னு அந்த சொல்கிற ஸ்டைலு. அதுக்கு அடுத்த நாள் ஜாகிங்கில் வரும்போது உடனே நேராக தம்பியை கூடுறோன்னே இங்கே தான் அந்த கேரக்டரோட டிஃப்ரென்ஸ்.
ரஜினி சார் வந்து முதல் தடவையாக நான் மீசையை எடுத்துட்டு ஒரு ஃபுல் லென்த் கேரக்டர் ஒன்று பண்ணார். அந்த மீசையை எடுத்துட்டு ஃபுல் லென்த் கேரக்டர் பண்ணும்போது அந்த வர்ற ஸ்டைலு, அந்த மீசையை எடுத்துட்டோம், மீசையை எடுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் வச்சுருப்பாங்க, எப்படி மீசையை எடுத்தோம் அப்படின்னு. அங்கே வந்து அந்த கேட்டை திறக்கிற ஒரு ஷாட் இருக்கும். அந்த கேட்டை அப்படி திறக்கும் போது அப்படி திறந்துட்டு, அதை அப்படி திறந்துட்டு காலால் அப்படி லைட்டாக அப்படி மூடுவார் அந்த கேட்டை. அது பண்ணும்போது தேங்காய் சாதம் அப்படியே தோட்டத்துக்கு தண்ணி வந்துட்டே இருப்பார். பார்த்துட்டு ரஜினி சார் ஃபர்ஸ்ட் டைலாக், ஏய் தோட்டக்காரா, அதை சொல்லும் போது ஒரு இன்னசென்ட்டாக இருக்கும். ஏய் தோட்டக்காரா அப்படின்னு, முதலாளி இல்லையா அப்படின்னு, ஆ வர்றேன் சொல்கிறேன் அப்படின்னு உள்ளே போயிட்டு வரும்போது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் என்னென்னா, தேங்காய் சீனிவாசனுக்கு அந்த இடத்துல வரக்கூடிய டயலாக் தான். அந்த தோட்டக்காரான்னு சொல்லிட்டாரு, உள்ளே வந்தார், தேங்காய் சீனிவாசன் தான் முதலாளி வர்றாரு. வந்தானே, சார் என்ன ஒரு அதிசயம் சார், என்ன ஒரு அதிசயம் சார் அப்படின்னு உடனே தேங்காய் சீனிவாசன் சொல்லுப்பா அப்படின்னு அவரு கெத்தா இருப்பார். அவரு, சார் நீங்களும் அந்த தோட்டக்காரனும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் சட்டில் அப்படி பார்த்துட்டு திரும்புவார். உடனே ஒரு தேங்காய் சீனிவாசன், ஆஹா சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே கெட்டு போயிருக்க நீ. அந்த ஃபீலு இது வரைக்கும் எந்த படத்துலையுமே இல்லை. அந்த அந்த சட்டிலான ஒரு காமெடி, அதாவது நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப சீரியஸாக சொல்கிறோம், அது காமெடி. இப்போ அது வந்து ஒரு டார்க் ஹியூமர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப சீரியஸாக அவரும் சீரியஸாக எக்ஸ்பெக்ட் பண்ணார், ஆடியன்ஸும் சீரியஸாக எக்ஸ்பெக்ட் பண்ணார். அதாவது என்னன்னா, சாரி கேட்பார், சார் மன்னிச்சிருங்க சார், நீங்கள் தான் முதலாளின்னு தெரியாமல், அது நார்மல், நீங்கள் தான் முதலாளின்னு தெரியாமல் நான் உங்களை தோட்டக்காரன்னு கூப்பிட்டேன். ஆனால் அந்த இடத்துல டைலாக் வச்சிருந்தது அப்படி வச்சுருப்பாங்க, நீங்களும் தோட்டக்காரன் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்க. கட் பண்ணால் அடுத்த சீனில் வந்து அவர் கேட்பார், உனக்கு மியூசிக்கை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு. இவர் வந்து அந்த சிந்து பைரவ ராகத்தையும் சிவரஞ்சனி ராகத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அட்டானா ராகத்தை ஆலோலகத்தில் பிடிச்சி தொடையில தாளம் போட்டா வர்றது காம்போதியா நல்லா சொல்ற அந்த டைலாக நான் ஒரு தடவை அந்த கொஞ்சம் நீங்கள் பாசரோட பண்ணியிருந்தேன். வர்ற ராகம் காம்போதியா கதகத பிரியாவா இல்லை ஸ்ரீ பிரியாவா அப்படின்னு தேங்காய் சீனிவாசன் பதில் தான் அல்டிமேட்டாக இருக்கும். இம்மா உனக்கு மியூசிக்கில் நிறையா தெரிஞ்சிருக்குமா, ராகத்தில் இத்தனை பிரியா ராகங்கள் இருக்குன்னே எனக்கு இன்னைக்கு தான்மா தெரியும் அப்படின்வார். அந்த அதாவது இந்த படம் வந்து யாருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நீங்கள் டவுனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டவுனாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி மனசே சரியில்லைன்னா நீங்கள் போய் thillu mullu ஒரு தடவை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்தேன்.
ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படம்லாம் எப்படின்னா ஒரு எத்தனை தடவை பார்த்தாலும் சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். பயங்கரமான ஒரு லாஃப்டர் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டயலாகும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இடத்துல அந்த பஞ்ச் கொடுக்கறதா இருக்கட்டும் அவ்வளோ செம்மையாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த படத்தோட இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த படத்துடைய பாடல்கள். இதில் அந்த ஃபர்ஸ்ட் டைட்டில் சாங் தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கள்ளு முள்ளு லா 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 வெக்கமில்லை துக்கமில்லை இல்லை. இந்த பாட்டு இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா, கண்ணதாசன் அவர்கள் தான் அந்த பாடல்கள்லாம் எல்லாமே எழுதியிருக்காரு. இந்த பாட்டோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா எல்லாமே வரிகள்லாம் ரெண்டு ரெண்டு வாட்டி வரும், ஒரு வாட்டி வராது. நீங்கள் அந்த பாட்டோட லிரிக்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும், ரெண்டு ரெண்டு வாட்டி பாடியிருப்பாங்க. எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு வாட்டி பாடியிருப்பாங்க. ரெண்டு வரி வரும், மறுபடியும் ரெண்டு வாட்டி வரும், ரெண்டு வரி வரும், மறுபடியும் ரெண்டு வாட்டி வரும். ஸோ அது மாதிரி டபுள் டபுளாக வரும் எல்லாமே. அதுக்கு வந்து ஏதோ ஒரு அது இசையின் காரணமாக எழுத்தின் காரணமாங்கிறது எனக்கு தெரியல. அது ஒருவேளை அந்த ஒரு தடவை கேள்விப்பட்டேன், ரெட்டை கிழவின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி தொடர்ந்து அந்த அடுத்தடுத்து வரணும். அது எக்ஸாக்டாக எனக்கு பேர் தெரில, மன்னிச்சுக்கோங்க. ஆனால் அது என்னன்னு ரீசன் தெரியாது. இது இந்த பாட்டில் மட்டும் இல்லை, ராகங்கள் 16லையும் ரெண்டு ரெண்டு வாட்டி வரும். ராகங்கள் 16லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியும் ரெண்டு ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகும். இது வந்து இந்த படத்தில் உள்ள ஸ்பெஷாலிட்டி. அது இன்னொரு பாட்டு வரும், அதுலேயும் ரெண்டு ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகும். மாதவிக்கு ஒரு பாட்டு வரும், அதுலேயும் ரெண்டு ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகும். ஸோ இப்படி எல்லா பாட்டுமே வந்து ரெண்டு ரெண்டு வாட்டி. என்னென்னா இதில் அந்த double double role double role double ரோல்ங்கிறத எல்லா இடத்துலையும் அந்த ஸ்க்ரீன் பிளேல அதை கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க கம்ப்ளீட்டாக. அந்த ஒரு சாங்கில் கூட அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதில் இந்த டபுள் ரோல் பண்ணுறது வேற, பட் ஒருத்தனே ரெண்டு கெட்டப்பில் நடிக்கிறது, அவன் வந்து ஒருத்தருக்காக நடிக்கிறான், வேலைக்காக நடிக்கிறான். ஒரு பக்கம் தேங்காய் சீனிவாசன் ஒரு செக்மெண்ட்டு இவர் பேசுனதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னா, தென் அல்டிமேட் ஒரு ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தா சவுகார் ஜானகி அவர்கள். அவங்க வந்து ஆக்சுவலாக என்னென்னா, சவுகார் ஜானகி வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டு, பட் நிறையா அந்த மாதிரி பார்க்க வருவாங்க, ஆக்டர்ஸ்லாம் பார்க்க வருவாங்க. ஆக்டர்ஸ்லாம் பார்க்க வரும்போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்தோன்னா அவங்களோட அந்யோன்யத்தை காமிச்சுக்கிறதுக்காக, என்ன விஜயா ரொம்ப ரசிச்சியே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கேட்கும்போது காதை பிடிச்சி ஆ அப்படின்னு திரும்பும்போது எட்ரா அப்படின்வாங்க. அது ஆக்சுவலாக என்னன்னா ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க. இப்போ அந்த இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ எடுக்கிறாங்கல்ல மக்கள்லாம் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறதுக்காக அங்கேருந்து டக்குன்னு அப்படி கை ஊத்தா, சார் வணக்கம் சார், எப்படி நீங்கள் சார் ஒரு ஃபோட்டோ அப்படிங்கிறாங்களே. இது ஆரம்பிச்சதே எனக்கு தெரிஞ்சு சவுகார் ஜானகி அவர்கள் தான். அவங்க தான் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோ ஒரு ட்ரெண்ட் செட்டர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த எட்ரா அப்படிங்கிறது. அப்புறம் சவுகார் ஜானகியோட கேரக்டர், அந்த கேரக்டருடைய ஒரு அதுக்கும் ஒரு இன்னசென்ஸ் வேணும். அந்த இன்னசென்ஸ் என்னன்னா, அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி நடிக்கணும், என்னவா நடிக்கணும்? அவங்க ட்ராமா நடிக்கணும்னா பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. என்னவா நடிக்கணும்? நீங்கள் ஒரு அம்மா கேரக்டர் அப்படின்னு என்ன மாதிரி அம்மா கேரக்டர்னு, அம்மா கேரக்டர் ஆனால் உங்களுக்கு ஆனால் ஒரு விடோவராக நடிக்கணும். என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்கன்னா, ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடிக்கணும்னு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து கம்பல் பண்ணி அவங்களுக்கு ஒத்துக்க வச்சுருவாங்க. ஒத்துக்க வச்சோன்னா அந்த கேரக்டரு வந்து அப்படி அமைதியாக உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துட்டு அந்த டயலாக் பேசணும். ஸோ ஒரு அம்மா கேரக்டரு, அவங்க ஒரு விடோவராக இருக்காங்க, பசங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறாங்க. ரொம்பவும் அந்த இதுவாக பாங்காக பேசுறது அப்படின்னு அந்த பாங்காக பேசுகிற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்கிறாரு சொல்லணும். தேங்காய் சீனிவாசன் உள்ளே வரும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, வாங்க வாங்க மிஸ்டர் அரிய, வாங்க மிஸ்டர் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமா டயலாக சொல்லுவோம். தேங்காய் சீனிவாசன்ல என்னப்பா உங்க அப்பா பேர் அது அவங்க அப்பா பேர், அதாவது rajinikanthோட அப்பா பேர் கதையில் அதை சொல்லி அம்மாவே உங்களை கூப்பிடுவாங்க. ஒரு ஒரே கன்ஃபியூஷனோட, அது ஒன்றும் இல்லை சார், அம்மா யாரை பார்த்தாலும் ஒரு மரியாதையாக அப்பா மாதிரின்னு சொல்லுவாங்க அப்படின்னாரு. அதை சொல்லி முடிச்ச அடுத்த ஷாட்டில் அவங்க வந்து கேட்பார் அவர், ஏம்மா உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டாரு, காந்தி வந்தவுடனே என்னம்மா பண்ணார் சொல்லுங்கம்மா, அதை கேட்கறதுக்கு நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து காந்தி வந்த உடனே கோட்டை கட்டி கோட் ஸ்டாண்டில் கோட்டை கட்டி கோட் ஸ்டாண்டில் மாட்டினான்னு, கோட்டை கட்டி கோட் ஸ்டாண்டில் மாட்டினா. அதாவது இந்த ஸ்க்ரீன் பிளேயோட பியூட்டி என்னன்னா, Thengai Srinivasan was innocent, Sowcar Janaki was innocent, Sowcar Janaki was made to act. அதாவது என்னன்னா இப்படி நடிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அவங்க நடிக்கணும். இந்த பக்கம் தேங்காய் சீனிவாசன் இன்னசென்ட்டாக நடிச்சிட்டு இருக்கிறாரு படத்தில் இன்னசென்ட்டாக நடிக்கிறார், அவருடைய கதாபாத்திரம் இது. இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் இருக்குல்ல, ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வந்து rajinikanth சார் ஏமாத்துறது தான் கரெக்ட் கதை, அப்படிதான் எனக்கு தெரிஞ்சது. சவுகார் ஜானகியை அந்த மாதிரி அம்மா நடிங்கன்னு சொல்லி ஏமாத்துறது, அந்த பக்கம் வந்து இவரை வந்து தேங்காய் சீனிவாசனை இவங்க தான் என் அம்மான்னு சொல்லி அவரை ஏமாத்துறது வேலைக்காக. ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் இருக்குல்ல, இந்த காம்பினேஷன் ஆஃப் டயலாக் டெலிவரி, இவங்க ரெண்டு பேரும் <laughs> பேசுறது அதெல்லாம் வந்து ஹில்லேரியஸ்லி ஹில்லேரியஸ். சில படங்கள் தான் வந்து சொல்லுவாங்க, அதாவது என்னென்னா மைல் ஸ்டோன். மைல் ஸ்டோன்னா எப்படின்னா எப்போ பார்த்தாலும் சிரிப்பாக வருது சார் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தில்லானா மோகனாம்பாள் எடுத்துக்கலாம், காதலிக்க நேரமில்லை எடுத்துக்கலாம், thillu mullu, மைக்கேல் மதன காமராஜன், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மைண்டில் என்றைக்குமே மாறவே மாறாது. Whenever we are very down, ரொம்ப டவுனாக இருக்கும், அந்த படத்தை போட்டோன்னா அப்படியே டப்புன்னு அப்படியே மனசெல்லாம் மாறிடும்.
விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அதாவது ஏற்கனவே பார்த்த படம், போன வாரம் தான் பார்த்துருப்பாங்க, இந்த வாரம் பார்த்தோன்னா அது பயங்கரமாக சிரிப்பு வரும். இன்னைக்கு வரைக்குமே அந்த ஆக்ஷனும் அவங்க பண்ண விதமும் அவ்வளோ இதுவாக இருக்கும். அதில் கிளைமேக்ஸ் காட்சியில் பாலச்சந்தர் சார்கிட்ட தான் வந்து பாலச்சந்தர் சார் குரு உருவாக்கியதுன்னு கமல் சாரும் ரஜினி சாரும். சார் ரஜினி சார் நடிச்ச இந்த படத்துக்கு ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் வருவார். அங்கேருந்து அந்த வக்கீலாக வருவார். அதில் எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்னால எது எடுத்தாலும் yes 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 no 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 மொத்தமாக சொல்லலாம். எல்லாத்துக்கும் பே பண்ணி ஆகணும், எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க கொடுக்கணும் அப்படின்னுவார். அல்டிமேட் என்னென்னா அந்த ஸ்க்ரீன் பிளேல வந்து தேங்காய் சீனிவாசனோட அந்த டைலாக் இது டைலாக் டெலிவரியும் அவருடைய அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியலன்னு அவர் ஃபீல் பண்ணுற விஷயந்தான். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பூர்ணம் சொன்ன ஒரு சீன். அது அதாவது எந்த சீனுமே அந்த படத்தில் மிஸ்ஸே பண்ண முடியாது. பூர்ணம் சொன்ன வந்து அந்த ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட பேசிட்டே அந்த இல்லைடா நீ போய் அவனை பார், அவனை பார்த்தனா அவனை கண்டிப்பாக வேற தெர்மாமீட்டர் வச்சுருவான். அந்த பேஷண்ட் வந்து அப்போது அந்த தெர்மாமீட்டரை குட் அப்படின்ட்டு rajinikanthகிட்ட கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு மறந்துடுவார். மறந்துட்டு அந்த பேஷண்ட் திரும்பி பார்த்து, தெர்மாமீட்டர் எங்க முழுங்கிட்டியா? அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு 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 வித்தியாசமான ஒரு நகைச்சுவை, ஒரு ஒரு ஸ்ட்ரைட்டவே பேசுறது, பாடி லாங்குவேஜில் சிரிக்க வைக்கிறது, அப்படி இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு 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 பிரேக் ஒன்று விடுவார். ஒரு பிரேக் ஒன்று விட்டு முழுங்கிட்டியா அப்படின்னுவார். அந்த இதுவும் வந்து எல்லா கேரக்டருமே அந்த படத்தில் வந்து அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அண்ட் எண்ணி சொல்லிடலாம், அந்த படத்தில் வந்து கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ தான், குறிப்பாக சில கேரக்டர்ஸ் தான் அதில் வந்த. அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு சீனுக்கு நடிக்க வந்த அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, ஒரு சீனுக்கு நடிக்க வந்தவங்க எல்லாருமே அதில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்போது அவர் வந்து சொல்லுவார், 1958 காங்கிரஸின் தலைவர் யார் அப்படின்னு ஒரு பியூன் ஒருத்தர் கேட்பார். நான் இல்லையே அப்படின்னு. நான் இல்லையா, அவ்வளோதான் அப்படின்னாரு. அதாவது அவரு கூட நல்லா நடிச்சிருப்பார். அவங்க நிறைய பேர் இதில் வந்து நடித்தவங்க வந்து ட்ராமா ஆர்டிஸ்ட். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து ரிஹர்சல்ஸ், ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரெகுலராக நடித்து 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 பழக்கம். சீன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டா அதை ரொம்ப தத்ரூபமாகவும் அழகாகவும் பண்ணுவாங்க. உண்மையிலேயே வந்து இந்த ஸ்டேஜ் ட்ராமாஸ் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு சீன் எடுத்தால் அந்த சீனை எலிவேட் பண்ணுறதும் ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணுவாங்க. டயலாக் எப்படி சார் இம்ப்ரவைஸ் பண்ணுறதுன்னு. ட்ராமா வந்து it's a kind of ஒரு ரிஹர்சல் கூடம். அது வந்து நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு அந்த லைவாக நடித்து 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 அவங்களுக்கு வந்து எங்கே கட் பண்ணணும் எங்கே, ஏன்னா லைவாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சினிமா நடித்தா கூட எடிட்டிங், ஆனால் லைவாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதில் இவங்க நம்முடைய கலாகேந்திரா ஆகிய கே பாலச்சந்தர் அவர்கள் வந்து ட்ராமாலேருந்து நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்காரு அப்படின்னு அவரும் ட்ராமா போட்டிருக்காரு. அப்போ ட்ராமா போட்டிருக்காரு போது அந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு அந்த ட்ராமா கல்ச்சருங்கிறது இப்போவும் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்பவும் போட்டுட்ருக்காங்க. ஒய்ஜி மகேந்திரன் சார் வந்து ட்ராமா போடுறாரு, எஸ் வி சேகர் சார் போடுறாரு, மௌலி சார் நிறுத்திட்டாரு, கிரேசி மோகன் சார் அப்கோர்ஸ் அவர் நம்ம கூட இல்லை, பட் இருந்தாலும் அவருடைய ட்ராமாக்கள் அப்பப்போ வந்து அவருடைய தம்பி மாது போடுறாரு. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைப்படம் கிடைச்சதுக்கு காரணம் ஒரு நல்ல ஒரு ஆக்டிங் நாலேஜோட வந்த எல்லாரும். And super stars evergreen favourite movie எனக்கு, அவருக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு thillu mullu. ஏன்னா ஃபுல் லென்த் காமெடி, அந்த மாதிரி ஒரு காமெடி படம் வந்து இனிமேல் வருமாங்கிறது தெரியல. அது எல்லா சீனும் சிரிப்பு சிரிப்பு சிரிப்புன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்போம். நடுவில் ஒரு ஆக்ஷனு ஃபைட்டு கீட்டு அப்படிலாம் இல்லாமல் எல்லா சீனுமே சிரிக்கிறது. அந்த லெவலுக்கு ஒரு சூப்பரான படம் thillu mullu. இதை நான் வந்து மனசார உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் I am very very happy. So தொடர்ந்து நீங்களும் பாருங்கள். திரைக்குறளில் நிறைய அந்த மாதிரி படங்கள் பற்றி நான் பேச போகிறேன். அதை எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சதை, உங்கள் மனசை தொட்ட படத்தையும் இப்போ நான் அந்த படத்தை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சில விஷயம் தோணிருக்கும், சார் எனக்கு அந்த சீன் பிடிக்கும் அந்த சீன் பிடிக்கும்னு, அதை பற்றியும் ஷேர் பண்ணிங்க. வேறு எந்த படத்தை பற்றி பேசலாம்னு சொல்லுங்கள், அதையும் நான் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது கூட ஒருத்தர் வந்து மெசேஜ் போட்டிருந்தார், thillu mullu பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன். நான் கமெண்ட் செக்ஷன் நிறையா படித்து பார்க்குறேன். கமெண்ட்டில் வந்து பாராட்டியவர்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஆதரவு தான் நான் நிறைய இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது. எனக்கு இந்த மாதிரி நிறைய படங்கள் பற்றி பேசணும்னு ஆசை, பாடல்கள் பற்றி பேசணும்னு ஆசை. கூடிய சீக்கிரம் பேசுகிறேன். அது வரைக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ThiraiKural.